ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஒரு காரியத்தின் தொடக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த ஒரு தொடக்கமா இருந்தாலும், நம்மளுடைய பிரயாண காரியங்களா இருந்தாலும், நம்மளுடைய ஸ்டடியா இருந்தாலும், நம்முடைய வியாபாரமா இருந்தாலும், வேலையா இருந்தாலும், மருத்துவத்துல எடுக்க போகிற காரியமா இருந்தாலும், அதுல நமக்கு தேவையானது முடிவு. ஏன்னா வேத வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே உனக்கு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்முடைய நம்பிக்கையெல்லாம் எதுல இருக்குன்னா, ஒரு நல்ல முடிவை எதிர்பார்த்திருக்கணும். அதே சமயத்துல அது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன், அவருடைய வாழ்க்கையில வேலை இல்லாம போன சூழ்நிலையில அவருக்கு இப்படியாய் தோன்றினது, நாம ஒரு சின்ன கடை வச்சுட்டு மளிகை கடை மாதிரி வச்சு நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா அவருக்கும் மளிகை கடைக்கும் சம்பந்தமே இல்லாத விஷயம். ஆனா அவர் தொடங்கினாரு. தொடங்கி மாதங்கள் ஆகல, வருடங்கள் ஆகல, சில நாட்களிலேயே அந்த கடையை மூடுகிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் யோசிச்சேன், ஒரு தொடக்கம் எவ்வளவு சீக்கிரமா முடிகிற காரியமா இருக்கிறது, ஆனா அதுல நல்லது இல்லை. சோ நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய தொடக்கம் சரியா இருந்தாதான் நம்மளுடைய முடிவும் நல்லதா இருக்கும். ஏன் இப்படி சொல்றேன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு ஏற்பட்ட அந்த விசுவாசத்தை தொடங்குறவராய் இருக்கிறாரு, அதை இறுதி வரும் ஓடி முடிப்பவராயும் இருக்கிறார். அப்ப நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது விசுவாசத்தையும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இலவசமான ரட்சிப்பையும் காத்து கொண்டாதான் நம்முடைய இறுதி முடிவு நலமா இருக்கும். நீதிமொழியின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிற பிரகாரமாக நீதிமானை குறித்து பார்க்கும் பொழுது அவனுடைய முடிவை பாருங்க, அவனுடைய முடிவு ரொம்ப நல்லதா இருக்கும்னு சொல்லி. இந்த காலை வேளையிலையும் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை குறிச்சு தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதனுடைய முடிவு நல்லதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை தொடங்கினவரும் அதை முடிக்கிறவருமா இருக்கிறவர். ஏன்னா பிதாவின் இடத்துல அவர் சொல்லும் போது சொன்னாரு, இதோ முடித்தேன், எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று சொல்லி ஒரு முடிக்கிற ஒரு நல்ல ஒரு நம்மளுடைய மேய்ப்பராக, நம்முடைய தலைவராக, நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே இந்த காலையில நம்மளுடைய தொடக்கத்தை ஆண்டவரிடத்திலிருந்து தொடங்குவோம். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, இந்த காலையினால இந்த வேளைய நீர் தந்திருக்கிற இந்த கிருபைய உடைய சமூகத்திலிருந்து நாங்கள் தொடங்குறோம். இந்த நாள் எங்களுக்கு முழுவதும் நல்லதா இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.